சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் வலது கையாக இருந்த ஆர்.பி. உதயகுமார் பாஜகவின் கூட்டணிக்கு பிறகு ஆர்.பி. உதயகுமாரை கைவிட்டு விட்டதாக அதிமுகவின் அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் தீயாக பரவி வருகிறது. இந்த சம்பவம் 2 நாட்களுக்கு முன்பாகவே அரங்கேறியுள்ளது. ஆனால் இப்பொழுதுதான் அதிமுகவின் செய்தி தொடர்பாளரிடம் இருந்து நமக்கு இந்த தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 2 நபர்கள் விசுவாசமாக இருந்துள்ளார்கள். ஒன்று நமது அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள், தற்பொழுது ஆர்.பி. உதயகுமார் அவர்கள். இவர்கள் இருவரும் தான் எடப்பாடி பழனிசாமியின் வலதுகை இடதுகையாகவே இருக்கிறார்கள். அதில் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததில் இருந்து ஜெயக்குமார் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் செல்லவில்லை. ஆனால் அதிமுகவில் தான் நான் பயணிக்கிறேன் என்பதை நேற்று போட்டுடைத்து விட்டார். ஆனால் ஆர்.பி. உதயகுமார் அவர்களுக்கு என்ன ஆட்சி, எதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆர்.பி. உதயகுமாரை புறக்கணிக்கிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது, இதுவரை கூட்டணி இல்லாத காரணத்தினால் ஆர்.பி. உதயகுமார் அவர்களது அவசியம் நமது பக்கம் இருந்தால் மட்டும்தான் தென் மாவட்டங்கள் முழுவதும் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சமூகத்தினர்களது ஓட்டுக்கள் நமக்கு விழும் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆழமாக பதிவு செய்து வைத்திருந்தார். ஆனால் பாஜக கூட்டணி அமைத்த பிறகு, அதாவது கூட்டணி அமைக்கக்கூடிய அந்த இடத்திலேயே ஆர்.பி. உதயகுமாரை புறக்கணித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதிமுக மற்றும் பாஜக இவர்களது தலைவர்கள் மேடையில், சோலா ஹோட்டலில் அமைக்கப்பட்டிருந்த மேடையில் சரியாக 6 இருக்கைகள் அமர்த்தப்பட்டது. அந்த 6 இருக்கைகளில் கே.பி. முனுசாமி, குறிப்பாக வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி இவர்கள் அங்கு அமர்ந்தார்கள். ஆனால் ஆர்.பி. உதயகுமாரும் அதிமுகவின் மூத்த நிர்வாகிதான். அவருக்கு அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டதன் காரணமாகத்தான் அங்கேயே சென்றுள்ளார். ஆனால் நீங்கள் இருக்க வேண்டாம், கீழே இறங்குங்க என்று அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்து விட்டார். மன உளைச்சலுக்கு ஆளான ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் நேரடியாக சோலா ஹோட்டலிலிருந்து அவரது பண்ணை வீட்டிற்கு சென்று விட்டார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு தனது வீட்டில் விருந்து வைத்தார் இரவில். அதிலும் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் பங்கேற்கவில்லை. மற்ற கே.பி. முனுசாமி, தங்கமணி, வேலுமணி, கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் அந்த இரவு பார்ட்டியில் கலந்து கொண்டார்கள். ஆனால் தென் மாவட்டத்தைச் சேர்ந்த எந்த ஒரு நிர்வாகியும் இதில் கலந்து கொள்ளவில்லை. தற்பொழுது எடப்பாடியின் உண்மை முகம் இதுதான். தனது பதவிற்காக ஏற்கனவே கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆதரவுகளும் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த முக்குலத்தோர்களை எதிர்த்து சசிகலா, டிடிவி தினகரன், குறிப்பாக ஓபிஎஸ், வைத்திலிங்கம் இவர்களை எதிர்த்து தான் ஆட்சியே நடத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.